வணக்கம். என் பேர் பாலமுரளி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ திருப்பியும் வந்து என்னுடைய ஜாதகப்படி வாக்பலிதம்லாம் இருக்கிற டைம் வர்றதுனால கொஞ்சம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அகைன் திருப்பியும். என்னுடைய முதன்மையான தொழில் இது இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் எனக்கு வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டை லேர்ன் பண்ண நான் மாட்டுக்கு ஆனால் ஜா இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது ஜா அஸ்ட்ரா ஜோதிடம் பற்றி படிச்சுன்னு தான் இருக்கேன். ஆனால் நான் பர்சனலாக ஜோஸ் பார்க்கறதில்ல நிறைய பேருக்கு. இந்த என் டைமில் எனக்கு வாக்குப்பளிதம் இருக்கணும் இல்லையா, நான் மாட்டுக்கு தப்பு தப்பாக பார்த்து சொல்லிடக்கூடாது, டக்குன்னு வாக்கில் தப்பான விஷயங்கள் வந்துடக்கூடாது, பயந்து நிறைய பேர் பயந்துடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னா நான் சில பீரியடை வந்து அவாய்ட் பண்ணிடுவேன், சொல்ல மாட்டேன், யாருக்கும் பார்த்து சொல்ல மாட்டேன். ஸோ அது வந்து நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. எல்லா இப்போ இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம டைம் நல்லா இல்லைன்னா கூட நம்ம கல்லா கட்டுறதை நிறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு இதுதான். அது என்னென்னா, நிறைய பேர் இப்போ ஏஎம் ராஜகோபாலன் அவரெல்லாம் நீங்கள் யாராவது ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும், என்றைக்கு வந்து ஜோதிடத்தை பெருசாக காசை ப்ரைமரியாக வச்சு எடு பண்ணிட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு ஜோதிடம் தான் வாழ்க்கையே, அது தப்பு சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிடத்தை எப்போ நிறைய விற்க ஆரம்பிச்சிட்டிங்களோ, அதுலேருந்து பேராசை உங்களுக்கு வந்துட்டோ, அன்றைக்கி உங்களுக்கு வாக்கில் பலன் நிற்கவே நிற்காது. அது வந்து ரொம்ப இது அது இப்போ வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வந்திருக்கு. அதனால் ஏன்னா தப்பு நிறைய இப்போ ஃபோனை வச்சு நம்ம பண்ணுற தவறுகள், நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறது, அதுதான் தவறுனா மெயின் பிரச்சனையே வந்து நம்மளுடைய கடமையை செய்கிறதுக்கு பதிலாக அதுலேருந்து கடமையிலேருந்து டீவியேட் ஆகணும் இல்லையா. அந்த பயமே பார்த்திங்கன்னா, ஐயோ அஸ்ட்ராலஜிக்கலாக எனக்கு டைம் நல்லா இல்லையோ, அதனால தான் இப்படி இருக்கணும் அப்படின்ற நிறைய பேருக்கு எல்லாரும் வந்து அஸ்ட்ராலஜியை நோக்கி போகிறோம் போ போகிறதுனால பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜர்ஸும் வேறு என்ன பண்ணுவாங்க, சரி கொடுக்குறாங்க நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுடைய பயத்தை வந்து நம்ம மெட்டீரியலைஸ் பண் பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இன் நான் பலனே போடுறது பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாரும் பார்த்திங்கன்னா கடவுள் கிடையாது, அஸ்ட்ராலஜர்ஸ் யாரும் கடவுளே கிடையாது. நிறைய உங்களுக்கு வந்து உங்களுடைய மார்க்கம் கரெக்டாக இருந்ததுன்னா, நீங்கள் உங்களுடைய கடமையை ஒழுங்காக பண்ணி நல்ல தெய்வ பலம் இருந்ததுன்னா நீங்கள் அஸ்ட்ராலஜியே பார்க்க வேணாம், மூடி வச்சுட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய கடமையை செஞ்சால் தானாக அந்த அந் நீங்கள் செய்கிற கடமையும் உங்களுடைய தெய்வ பலமும் உங்களை வந்து கெட்ட சமயம் உங்களுக்கு ஒரு பேட் டைம் வரும்போது கூட வழி நடத்தி கொண்டு போயிடும். அதனால் அது அது இருக்க வேண்டாம். ஆனால் Astrology ஒரு ஹெல்ப் மாதிரி வச்சுக்கலாம், ஒரு சப்போர்ட் மாதிரி, ஒரு சின்ன பரிகாரம், இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக பரிகாரம். இப்போ வந்து நமக்கு ஒரு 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 வயிற்று வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ரல் ஃபிசிஷியன்கிட்ட போவோம். அவர் வந்து என்ன பண்ணுவார், அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா உங்களை எங்களை ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு டாக்டர் இருப்பார் வயிற்றுக்கு, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ அந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட அனுப்புகிற மாதிரி இந்த ஜாதகத்தை வச்சு இப்போ இருக்கிற என்ன டைம், அது எதனால் நடக்குதுன்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்த்து அதுக்கான ஒரு சின்ன ஒரு இதை பண்ணோன்னா அது வந்து நமக்கு அது அந்த கஷ்டம் மாறுதோ இல்லையோ, அந்த கஷ்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு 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 தைரியமும் ஒரு பலமும் கொடுக்கும். அதான் அதுதான் வந்து லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேர் வாழ்க்கை ரொம்ப மோசமாக, நான் எனக்கே நிறைய இமெயில் அனுப்புகிறீங்க நீங்களாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப அடி மேலே அடி வாங்குறது, அது புரியுது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு அதை எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப அது ஒரு நம்ம லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கலாம். பரி அதனுடைய பரிகாரம்லாம் ஓரளவுக்கு அதனுடைய இதை கம்மி பண்ணும். பண்ணாலும் அந்த வடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து காலம் தான் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட். ஸோ ஸ்லோவாக நம்ம வந்து அதை எடுத்துன்னு போகணும், சரியா? இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம இன்றைக்கி டாபிக் என்னென்னாக்கா கோச்சார பலன் படி, ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ரெண்டு விஷயம், ஜாதக பலன், கோச்சார பலன். கோச்சார பலன் ஒரு கம்மியான பர்சன்டேஜ் தான். ஸோ அதை ஒரு சப்போர்ட்டிவ் மாதிரி தான் நீங்கள் வச்சுக்கலாமே தவிர உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை என்ன புக்தி நடக்கிறதோ அதுக்கான ப்ரைமரி பலன் தான் நமக்கு நடக்கும். இந்த கோச்சார பலன்றது ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டிவ், ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் ஆகும், சரியா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெக்ஸ்ட்டு ஒரு one year, six months to one year எப்படி இருக்க போகிறது, யாருக்கு யோகமான டைம் அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா முதல்ல பெஸ்ட்டு டைம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம், துலாம் Rasi. அவ அவங்களுக்கு தான் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு டைம். எதனாலன்னா ஒன்று சனி பகவான் உடைய transit ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிரான்சிட்டும் இப்போ நடந்திருக்கிற எல்லா பயிற்சியும் சாதகமாக இருக்கிற ஒரு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிற ஒரு டைமுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்கு தான். எப்படின்னா சனி பகவான் அஞ்சுலேருந்து ஆறுக்கு போகிறார், பெஸ்ட் பிளேஸ். குரு பகவான் எட்டுலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார், அதுவும் பெஸ்ட் பிளேஸ். ஒன்பதில் ஓடி போனவங்க ஒன்பதில் குருன்னு சொல்லி ஒரு பழமொழி கூட இருக்குது தெரியும் இல்லையா? பெஸ்ட் டைம் ஒன்பதில் குரு. குரு பகவான் ஒன்பதில் போனான்னா ராசியும் பார்ப்பார், அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வரும், உங்களுடைய ஹெல்த் வெல்த் எல்லாமே பெட்டர் ஆகும். ஸோ இப்போ இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி நெக்ஸ்ட் ஒன் இயர் பிரமாதமான டைம். என்னென்ன புதிய முயற்சிகள் தொடங்கணுமோ தொடங்குங்க. உங்களுடைய ஹெல்த்தெல்லாம் கவலைப்பட்டு இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு விரக்தி இருந்ததெல்லாம் விட்டுட்டு தெய்வ பக்தி, யார் யாரெல்லாம் க்ஷேத்திரம் போகணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் டக்குன்னு பிளான் பண்ணி போங்க. அதனுடைய பலன் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஸோ துளாராசிக்காரங்க பெஸ்ட்டு டைம்.
நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ஒரு பயம் வரும். அந்த பயம் வந்து ஐயோ இவன் கெட்டு போயிடுவானோ, இவன் இவங்க வழி மாறி போயிடுவாங்களோ, இல்லை இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அந்த மாதிரி ஒரு பயம் வரும். அந்த பயத்தை ஒதுக்கி வச்சுட்டு தெய்வ பக்தியை நம்ம ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுருந்தோம்னா, எஸ்பெஷலி நம்ம வெள்ளிக்கிழமைகளில் துர்கை அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றுறது பிரமாதமான பலனை தரும். எஸ்பெஷலி துலா Rasi, ராசிநாதன் சுக்கிரன் இல்லையா, வெள்ளி வெள்ளிக்கிழமைகளில் இந்த ராகுனால இருக்கிற ஒரு பயத்தை வந்து வெள்ளிக்கிழமையில் துர்கை அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கு போடுறதுனால கண்டிப்பாக அதனுடைய இது இருக்கும், பலன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மற்றபடி எக்ஸலண்ட் டைம். ஜஸ்ட் you நம்மளுடைய பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படாமல் மூவ் ஃபார்வர்ட் பண்ணுற டைம். அதே மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு. அஷ்டம சனி, அதை தவிர்த்து ராசிலேயே கேது வந்து இருக்கிறதுனால மனசை போட்டு குழப்பி விடுவார். இது என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு வந்து இந்த வா இந்த ஜென்மத்தை நம்ம சீக்கிரமாக எண்ட் பண்ணி நம்ம அடுத்த ஜென்மத்துக்கு போனோம்னா நமக்கு பெட்டராக இருக்குமோன்னு ஒரு ஞானம் வேறு லெவலுக்கு திங்க் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விடுற விட்டுரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு அது சொல்யூஷன் கிடையாது, பட் இருந்தாலும் மனசை போட்டு இப்படி ஒரு குழப்பம், ஓகேவா, விரக்தி. ஏன்னா கேது வந்து எப்போதும் ராசியில் பாஸ் ஆகும்போது ஒரு விரக்தி வரும். அது என்ன, எதனால் அந்த விரக்தி வருதுன்னா எல்லாத்தினாலையும் வரும். தொழிலில் பிரச்சனை வரும், உடம்புல பிரச்சனை இருக்கும், புரியாது எதனால இப்படி வருது. போய் டயக்னைஸ் பண்ணி பார்த்தா கூட நமக்கு இந்த வலி ஏன்னு புரியாது. But it will be very painful sometimes. வந்து பார்த்திங்கன்னா மெல்ல கேதுவோடைய சிக்னிஃபிகேட்டர் பார்த்தோன்னா மெல்லிசான நரம்பு, அதாவது நமக்கு ஆப்வியஸாக இருக்க முடியாத ஒரு பிளேஸ் அது. அந்த மாதிரி பிஞ்சு நர்வெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வேறு எங்கேயோ இப்போ செர்விக்கலில் பெயின் ஸ்பாண்டிலிசிஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது பிஞ்ச் பண்ணுற நர்வு வந்து காலில் இருக்கும் எங்கேயோ, அந்த கால் வலிக்கும் நமக்கு. என்னடா இதுன்னு பார்த்தா வேறு ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதை டயக்னைஸ் பண்ணவே முடியாது ஈஸியாக. பல டாக்டர்கிட்ட போய் நம்ம அதை பார்க்கறதுக்குள்ளே அந்த வலி சரியாக போயிடும், வந்த வந்த வழியாக அது போயிடும். அது அந்த ஆனால் அந்த பீரியடை நம்ம கஷ்டப்படணும், என்னன்னு தெரியாத ஒரு பயம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம். ஸோ சிம்மராசி இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு திங், கார்த்தால சீக்கிரம் எழுந்து ஒரு நமக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு அருகம்புல் வாங்கி போட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் நம்மளால் அது மற்ற முடியலன்னா கூட ஒரு நிமிஷம் ப்ரேயர்.
பண்ணிவிட்டு நம்ம மாட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் சனிக்கிழமைகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனிக்கிழமையில் பார்ட்டி கீர்த்தி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறது, நல்லா வழிபாடு பண்ணுறது, நம்மளால் முடிஞ்சதை நமக்கு இப்போது நம்மளால் இப்போ ஒரு பத் நம்ம ஒரு பாத்ரூம் க்ளீன் இது டாய்லெட் க்ளீனர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டுக்கு வந்து டெய்லி நம்ம இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலலாம் வந்து க்ளீன் க்ளீன் க்ளீனிங் பீப்புளெலாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனிக்கிழமையில் வராங்க, சரி என்னப்பா ஏதாவது சாப்பிட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம வந்து நல்ல இதை கொடுக்கும். ரோட்டில் யாராவது நம்ம வயசானவங்க ஏதோ காசு கேட்குறாங்களோ இல்லை சாப்பாடு வாங்கி தர சொன்னால் இந்தா கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பு. இல்லைன்னா ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு நாள் நம்ம வந்து போய் ஓல்டேஜ் ஹோமில் போய் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப், முதல் ஹெல்ப்பு அவங்க கூட பேசி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்களா, அவங்கள கொஞ்சம் நம்ம ஹாப்பி பண்ணால் கூட அந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் நம்மளுடைய இதை தாக்கத்தை குறைச்சிக்கும். ஏன்னா அது ஒரு எஃபர்ட், ஓகேவா? யூ நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் எடுக்கிறீங்க, ஓகேவா? அது எங்கேருந்து குறையும்னா உங்களை கஷ்டப்படுத்துகிற டைம்லேருந்து குறையும் அந்த எஃப் அந்த அதனால் அந்த எஃபர்ட்னால. ஸோ நீங்கள் அந்த எஃபர்ட்டை எடுத்து வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இவா இவங்களுக்கிட்டலாம் போய் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப், இந்த ஹியூமனிட்டியே it's we are put here to serve others, ஓகேவா? நம்ம இங்கே வந்ததே ஏதாவது ஒன்று மீனிங்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு தான் இல்லையா? அதனால் அதை நம்ம வந்து பண்ணணும். அதை பண்ணிங்கன்னா இதனுடைய தாக்கமெல்லாம் குறையும். அதை தவிர்த்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த மாதிரி அஷ்டம சனி ஜென்ம சனி எல்லாம் எப்படி வந்து நம்ம கடந்து செல்வது, தினமும் நம்ம பண்ணுற வழக்குகளில் என்ன எப்படி வந்து அதை மாற்றம் பண்ணிக்கிறது, நம்ம அந்த அந்த வீடியோவை போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சோம்பேறித்தனத்தை ஃபஸ்ட்டு விடணும். சனிக்கிழமைகளில் பார்த்தி கீர்த்தி எல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை நல்லா வேர்க்க விட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதனுடைய தாக்கம் குறையும். ஸோ சிம்மராசி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் தைரியமாக இருங்க, ஓகேவா? எல்லாம் எப்படி எந்த டைம் வந்தாலும் அது அப்படியே போயிடும், சரியா? நத்திங் is constant, எல்லாம் சேஞ்ச் தான் கான்ஸ்டன்ட்டு. ஸோ அதனால் எப் எப்படியும் மாறும். அந்த டைமில் நம்ம வந்து ஒரு தைரியத்தோடு இருந்து அந்த டைமை கடக்கிறோம், கரெக்டாக? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னா மீன Rasi பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம சனி வருது. தொழிலில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மீன Rasi, கரெக்டாக? கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி வீடு வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பீங்க. நாலுல குரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ தொழிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் இருந்தாலும் அதை மீண்டு வரக்கூடிய நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு மீண்டு வரத்துக்கான நல்ல டைம் தான் அது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்கன்னா என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், ஜென்ம சனியில் வெரி இம்பார்ட்டன்ட் திங், தொழிலில் அவமானம். ஓகேவா? மேலே மேலதிகாரி மட்டும் கிடையாது, நமக்கு கீழே இருக்கிறவன் வந்து நமக்கு டீச் பண்ணுவான். பட் அதில் ஒரு பா பாசிட்டிவாகவும் அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு ஈகோ இருக்குது பார்த்தீங்களா, அது சும்மா இருக்காது. ஜென்ம சனியில் நீ என்ன எனக்கு நான் சொல்லித்தர்றது, நான் என்ன உங்ககிட்ட கேட்குறது அப்படின்ற ஒரு ஈகோ இருக்கும். அது இருந்ததுன்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வேலை கஷ்டம்தான். கேர்ஃபுல்லாக இருங்க, சரியா? ஈகோவெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒருத்தன் நமக்கு சொல்கிறான், அதில் ஏதாவது ஒரு மீனிங் இருக்கா, அதில் ஏதாவது ஒரு ஒரு நமக்கு விஷயம் கற்றுக்கலாமான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா மீனராசி தப்பிச்சு அப்படியே ஓடிடலாம் அழகாக. ஸோ பிரச்சனை கிடையாது, சரியா? அடுத்து மேஷராசி. மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் வந்து இப்போது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி விரைய சனி இல்லையா, டுவெல்த்து இதில் கால் காலில் அடிபடும். ஃபஸ்ட்டு திங் ஏழரை சனியில் காலில் அடிபடும், கேர்ஃபுல்லாக இருங்க, சரியா? எங்கே இப்போ நீங்கள் வந்து வீட்லேயே இப்போ படிக்கட்டு ஏறுறது எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க காலில் அடிபடும் போது. மற்றபடி இந்த செலவெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சுப செலவுகளாகவும் இருக்கும். அதனால் அதை பற்றி ரொம்ப நீங்கள் இப்போ இப்போதைக்கு நீங்கள் கவலைப்பட டைம் கிடையாது, ஓகேவா? No need to worry about it. மற்றபடி பார்த்தீங்கன்னா அஞ்சில் கேது, பதினொன்றில் ராகு, இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல சைன் தான். லெவன்த் பிளேஸில் ராகு இருக்கிறது ஒரு ஒரு ப்ளஸ், ஓகேவா? ஈவன் எந்த அளவுக்கு செலவாகுதோ அந்த அளவுக்கு வரவும் வரும், ஓகேவா? அதனால் அது ஒரு மேட்ச், அது ஒரு டேலி ஆகிறது வந்து it's good, அதனால் பிரச்சனை கிடையாது. மேஷராசி ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்கன்னா நம்ம எது எது பிளான் பண்ணாலும் நம்ம இப்போ இந்த நேரத்தில் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணும்போது அஞ்சில் கேது இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிஸ்கேரேஜ் ஆகுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்ம விநாயகர் டெய்லி எழுந்த உடனே நம்ம வந்து விநாயகரை வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது எல் டக்குன்னு பயந்துடக்கூடாது. நம்ம நம்ம ஜாதகப்படி தான் நமக்கு இந்த டைம்லாம் வரும், ஓகேவா? இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் திங்ஸ், ஓகேவா? நம்மளுடைய பிறந்த ஜாதகத்துப்படி தான் நமக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு டைம் எல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டிவ் இன்ஃபர்மேஷன் மாதிரி உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கணும். ஓ, இப்போ கேர்ஃபுல் இந்த டைம் இப்படி இருக்குது, நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ரிஷபத்துக்கு நல்ல டைமுன்னே சொல்லலாம், ஓகேவா? ஏன்னா இப்போ ஜென்ம குரு முடிஞ்சு இப்போ ரெண்டில் போகிறதுனால கொஞ்சம் செட்டில் ஆகிற டைம். என் ஜென்ம குருவில் எப்போ இடமாற்றம்லாம் ஏற்பட்டு கொஞ்சம் செட்டில் ஆகியிருப்பீங்க. இப்போ அது கொஞ்சம் செட்டில் ஆகி பழகிற டைமு, உங்களுக்கு தனலாபம் வர டைமு. அதனால் வந்து எஸ்பெஷலி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல டைம்னே சொல்லலாம் இன் ஜென்ரலாக. அப்புறம் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பத்துலேருந்து பதினொன்று குரு வீட்டுக்கு போகிறது பிரமாதமான டைம். உங்களுக்கு வர பெண்டிங்கில் இருந்த மணி இதெல்லாம் வந்து திரும்பி வர்றதுக்கான டைமு. ஸோ சூப்பர்பான டைம் தான், ஒன்றும் பயப்படுறதுக்கான ஒரு இதுவும் கிடையாது. அம்மா விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான இது டைம் இது. மிதுன Rasi, மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ம குரு வெரி கேர்ஃபுல். ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஜென்ம குருவில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நடக்கும். ஈதர் நம்மளுடைய ஃபேமிலியில் ஒரு அடிஷ்னனோ ஏதாவது ஒன்று நடக்கும், இல்லை நம்மளுடைய தொழிலில் வந்து ஒரு ஒரு சேஞ்சு, நம்மளுடைய இடம் மாற்றம், நம்ம இருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்போ நம்ம அக்செப்ட் பண்ணின்னு கிளம்புறோமோ அப்போ வந்து அது உங்களுக்கு ஃப்யூ ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேவா? ஆனால் அது எப்போ வந்து ஆஹா நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு அது அதெல்லாம் ஒரு பெரிய டிஸ்கம்ஃபர்ட், சேஞ்சே பிடிக்காது அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியது தான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சேஞ்சஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிவிட்டு இடமா மாறி போய் நல்லா ஜெயிச்சு காட்டணும். ஒன்று, சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல போகிறதுனால நம்மளுடைய தொழில் மாற்றமே பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய தொழில் அந்த ஹெவி மெஷினரி, நம்ம இது நாள் பார்க்காத ஒரு தொழிலாக இருந்தால் கூட நம்ம அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம போகிற போகலாம். நான் ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஓகேவா? அந்த நம்ம இது வரைக்கும் பார்க்க பார்க்காத விஷயங்களை நம்ம வந்து டிஃப் புதுசாக ஒரு விஷயம் நம்மளை நம்மக்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணால் கூட அதை நம்ம பண்ணி அதில் வந்து ஜெயிச்சு காட்டுறதுக்கான இதுதான் இது டைமு. லேடிஸ் மிதுன ராசியில் இருக்கிறவங்க தைராய்டு ரிலேட்டட் டெஸ்டெல்லாம் கரெக்டாக எடுத்து செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது இருக்கிறவங்க நல்லா ட்ரை பண்ணலாம். குழந்தைக்கான முயற்சி பண்ணுறவங்க அதெல்லாம் நல்லா ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஜென்ம குரு எப்படி ரா ராசிக்காரங்க ராசியை வந்து இது பண்ணாலும் பார்வை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஒம்போதில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் தாராளமாக பண்ணலாம். தொழில் மாற்றமோ இடமாற்றமோ ஏற்பட்டால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஈவன் வீடு மாற்றணுன்னா கூட சில பேருக்கு பிடிக்காது. எனக்கெல்லாம் வீடு மாற்றலாம் பிடிக்காது. ஒரு இந்த வீட்டில் விட்டிங்கன்னா அப்படியே இருப்பேன் நான். ஆனால் இந்த மாதிரி டைம் வரும்போது அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? அது மிதுன Rasi கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறமா கடக Rasi. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு, கரெக்டாக? அது என்ன முடிஞ்சாலும் பார்த்திங்கன்னா ரெண்டில் கேது இப்போ வந்திருக்கிறதுனால பார்த்திங்கன்னா மூணுலேருந்து அதை முழுசாக அவங்கள ஆ அப்பா எல்லாம் விட்டுதுடா சாமி அப்படின்னு இருக்க விடாது. அதே சமயத்தில் ஒரு ரிலீஃப் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேவா? அது உங்களுடைய ஹெல்த் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் ஒரு ரிலீஃப் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பன்னெண்டில் குரு இருக்கிறதுனால இப்போ டிரான்சிட்டில் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபாரின் ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் இந்த அஷ்டம சனியில் நீங்கள் அதை அதனுடைய இதை விட்டுருப்பீங்க, மனசு விட்டு போதுண்டா இனிமேல் இந்த இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பீங்க.
இப்போ நல்ல டைம். இப்போ நீங்கள் வந்து ஃபாரினுக்கு போகிறதோ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் அடி வாங்கியிருப்பீங்க இத்தனை. இப்போ கடகராசிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, மற்றவங்களுடைய இன்சூரன்ஸ் பணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் போயிருக்கும். ஆனால் இப்போ அது கொஞ்சம் பெட்டரான டைம் உங்களுக்கு. குரு பன்னெண்டில் இருக்கிறதுல எட்டாம் இடத்தை பாப்பா, நாலாம் இடத்து எல்லாம் எல்லாம் தான் திருப்பி ரிவைவ் ஆகிற டைம். ஓகேவா? ரெண்டில் கேது குடும்பத்தில் இருக்கிற விஷயங்கள் பிரிவு பிரித்து வேறு இடத்துல வச்சு அந்த ஹெல்ப் இது பண்ணுறது, தொழிலை வந்து பண்ண வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடி பிடிக்கும் ஃபேமிலி கூட இருக்கிறது. ஆனால் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடாது. ஈதர் ஒர்க்கோ இல்லை வெளியூர் போய் இருக்கிறதோ இதெல்லாம் பண்ண விடும். பண்ணாலும் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நல்லா மூவ் மூவ் ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இப்போ ரிலீவ் ரிலீவ் ஆகிற டைம் தான். நல்லா கஷ்டத்துலேருந்து நல்லா ரிலீஃப் இருக்கும் உங்களுக்கு. So good time. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ஓரளவுக்கு நல்ல டைம் தான். இது வந்து மோசமான டைம் கிடையாது. சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால இந்த நம்ம கண்ட சனின்னு சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத வாக்குவாதம் நம்மளுடைய பார்ட்னர்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும் அது. ஓகேவா? தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தடுத்துங்கன்னா அடுத்து வர அஷ்டம சனியெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது நம்ம. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா? அப்புறம் அம்மா அப்பா ஹெல்த்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் ஏழில் இருந்தாருன்னா நாலு பத்து நாலு பத்து ரெண்டுத்தையும் பார்க்கறதுனால, நாலு ஒன்பது ரெண்டுத்தையும் பார்க்கறதுனால அம்மா அப்பா ஹெல்த்தில் கொஞ்சம், அம்மா அப்பா வயசானவங்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் செக்கப் அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. மற்றபடி ராகு கேது transit வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது அது பாசிட்டிவாக இருக்கும். புதன் வீட்டுக்கு குரு போகிறதுனால நல்ல லேர்னிங் இருக்கும் தொழிலில். இப்போ தொழில் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாற்றம் இதெல்லாம் நடந்திருந்ததுன்னா அது அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்குலாம் எக்ஸலண்ட்டான டைம் இது. கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸு தான். So don't worry about it. நான் ஏற்கனவே சொன்ன பரிகாரங்கள் அதெல்லாம் வந்து ரொட்டீனாக நமக்கு தெய்வ பலம் கண்டிப்பாக இருக்கணும். அது என்ன இதுவாக இருந்தாலும் சரி, தெய்வ பலம் இருந்து நம்மளுடைய கடமையை டியூட்டியை கரெக்டாக பண்ணோன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு துலாம் பார்த்துட்டோம். அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறது. அப்புறம் ராகு கேது டிரான்சிட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இப்போ ராகு வந்து கும்பத்தில், கும்பன் சிம்மத்தில் வர்றதுனால நாலாம் இடத்துல. ஸோ அம்மாவோட ஹெல்த்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? ஒன்றும் ஆகாது, கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் எகெயின் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்மளுடைய நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஃபிஃப்த் பிளேஸ் வந்து வெரி ட்ரிக்கி. ஓகேவா? குழந்தைகள் ஆல்ரெடி நமக்கு குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ப்ராக்ரஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் குழந்தை இல்லாமல் ட்ரை பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஜாதகப்படி அவங்களுக்கு நல்ல டைம்னா you can go ahead. அப்படி இல்லை நம்ம வந்து சும்மா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னா you can wait. அடுத்த டைம் இப்போ அஞ்சுலேருந்து ஆறாம் இடத்துக்கு ஸ்லோவாக மூவ், உங்களுடைய நட்சத்திரத்துலேருந்து கொஞ்சம் மூவ் பண்ணுற டைமாக இருந்தால் மூவ் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம பெற்றுக்கிறதுனா பெற்றுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஷியஸாக இருக்க வேண்டிய டைம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இன்கேஸ் ப்ரெக்னென்ட் ஆகினா நோ நீட் டு வரி. நம்ம பண்ண வேண்டிய ஒரே சிம்பிள் விஷயம், சுவாமி நம்பிக்கையோட சனிக்கிழமைகளில் நல்லா ஹனுமன் சாலிசா கேட்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தானாக அதெல்லாம் நடக்கும். சரியா? இதெல்லாம் கோச்சார பலன்கள் எல்லாம் வந்து நம்ம ஒரு சும்மா ஒரு இது மாதிரி தான் சைட் சைடில் எடுத்துக்கிறது, ஒரு சப்போர்ட்டிவ் மாதிரி தான். ஸோ அந்த அந்த விஷயத்தில் விருச்சிக ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி ஒரு பெரிய ஒரு பிளாக். அது அது நமக்கு நிறைய உடல் உபாதைகள் அதெல்லாம் தந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் டைம் மாதிரி நல்ல டைம் வர டைம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா மற்றபடி it's a very good time. தனுசு Rasi. தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறுலேருந்து குரு ஏழுக்கு போகிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்றபடி உங்களுடைய உடல் உபாதைகள் உடல் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிவர்த்தி தான். ஓகேவா? ஏன்னா சிக்ஸ்த்தில் குரு இருக்கும்போதும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, வம்பு வழக்கு இதெல்லாம் ஜாஸ்தி தான் பண்ணி விடுமே தவிர இது பண்ண, எஸ்பெஷலி லேடிஸ் விஷயங்களில் டிவோர்ஸு கேஸ் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுற இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு முடிவுக்கு வராது. It's all keep on growing. அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிராக போயின்னு இருக்கிற இருந்த டைம் லாஸ்ட் ஒரு ஒன் இயராக, அது இப்போ டைம் மா மாறி உங்களுக்கு சாதகமாக வர டைம் இது. ஸோ அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் ஒன்று. இன்னொன்று, நம்மளுடைய ஆப்போசிட் ஜெண்டர் தனுசு ராசிக்கு இப்போ இருக்கிற ஒன் இயரில் நம்ம ஆப்போசிட் ஜெண்டரில் ஒரு அட்ராக்ட் வரும். ஒரு அட்ராக்ட்னா எப்படின்னா, ஒருத்தவங்க நல்லா பேசுகிறவங்க இருப்பாங்கன்னா அவங்கள பார்த்து நமக்கு ஒரு ஒரு அட்ராக்ஷன் வரும். அந்த அட்ராக்ஷன் நல்லதை கொண்டு போய் விடாது, கெட்டது நம்மளை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரும். ஸோ யாரை பார்த்தும் நம்ம அட்ராக்ட் ஆகணும்னு அவசியமே கிடையாது. ஓகேவா? கடவுள் நமக்கு என்ன விதிச்சிருக்காரோ அதுதான் நமக்கு. சரியா? அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா இது இது பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதெல்லாம் சொல்கிறது. ஓகேவா? அது அதுக்காக சொல்கிறேன் நான், கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒன்று. மற்றபடி ராகு மூணாவது இடத்துல இருக்கிறது, கேது ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுலாம் வந்து வெரி குட் திங். நல்லா எக்ஸலண்ட்டான டைம் அது. நல்ல இப்போது இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறவங்க, ட்ராவல் பண்ணி இப்போ வயசானவங்க ட்ராவல் பண்ணி டிஃப்ரெண்ட்டு யாத்திரை எல்லாம் போகிறவங்களுக்கெல்லாம் டைம் அருமையாக இருக்கும். மூணாம் இடம் வந்து வீரியம், வீரியத்தில் வந்து தைரியம் வீரியஸ்தானத்தில் ராகு இருக்கிறது. மூணாம் இடம் ஜென்ரலாக Rahu is a very good place. ஓகேவா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் எல்லாம் தைரியமாக பண்ணின்னு போகலாம், ஒன்றும் தடை இல்லாமல் போகும். ஓகேவா? நான் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் சொல்லிட்டேன், அந்த விஷயத்துலலாம் கேர்ஃபுல்லாக இருக்கேன். அப்புறம் மகரம். மகரத்துக்கு வந்து செவன் அண்ட் ஹாஃப் லைக் ஏழரை சனியே முடி முடிகிற டைம்னா கூட அதை முழுசாக நம்ம வந்து அனுபவிக்கிற டைம் இப்போ ரொம்ப கிடையாது. ஆனால் வந்து இவென்ச்சுவலி it will come. ஏன்னா குரு வந்து அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால நமக்கு இந்த ஏழரை சனியில் சில விஷயங்கள் விட்டக்குறை தொட்டக்குறை எல்லாம் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக தான் ரிலீவ் ஆகும். ஆனால் கண்டிப்பாக ரிலீவ்னு ஒன்று ஆகும். ஏன்னா ஏழரை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த ஏழரை வருஷத்தில் பட்ட கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த ரிலீஃப் தெரியும். ஓகேவா? ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியறதுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஆனால் ஓவரால் நல்ல டைமு, கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுல ஒரு சின்ன விஷயம் என்னென்னாக்கா, நம்ம ஃபேமிலி ஐயோ எதுக்கு இப்போ கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டியிருக்கு, அந்த நம்ம அது பர்மனெண்ட் ஆகிடுமோ அந்த பயமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருக்க இருக்கவே தேவையில்லை. Everything will settle down. ஓகேவா? மகர ராசிக்காரங்களுக்கு அந்த பயமெல்லாம் இருக்க வேணும்னு அவசியம் கிடையாது. ஃபேமிலி வாக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ரெண்டில் ராகு வரும்போது நமக்கு ஒரு அசாத்திய ஒரு ஒரு இது வரும், தைரியம் வரும். நம்ம வந்து இதுவாக நமக்கு ஒரு வாக்கை விட்டுருவோம் தைரியத்தில், அசட்டு தைரியம். இந்த ராகுவை பார்த்திங்கன்னா ஒரு அசட்டு தைரியம் நம்ம தூக்கி எங்கேயாவது கொண்டு போய் விட்டு நம்ம அங்கேருந்து விழ வைக்கிறது தான். ஓகேவா? அந்த அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? அடுத்து மகரம் முடிஞ்சு கும்பம். கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகி இப்போ போகிறதுனால அதனுடைய ரிலீஃப், தொழிலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்வெட் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் கொஞ்சம் அதனுடைய ஃப்ரூட் நமக்கு தெரியும். ஃபிஃப்த்தில் வந்து ஃபிஃப்த் ஹவுஸில் வந்து இது மிதுன ராசியில் இப்போ குரு இருக்கிறதுனால கும்பத்துக்கு வந்து இது நாள் வரைக்கும் பட்ட குழந்தை இல்லாத இந்த ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஐவிஎஃப் ஐவிஎஃப்லாம் பண்ணி இது ஆகாத டைமில் இப்போ வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து கும்பத்தில் இருக்கிறது வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஐவிஎஃப் பண்ணி ட்ரை பண்ணாத பண்ணி இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்க செகண்ட் அட்டம் போகிறவங்க கண்டிப்பாக போங்க. இந்த டைமில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அது வந்து நல்ல விஷயம். மற்றபடி தொழிலில் ஜென்மசனி ஃபுல்லாக விட்டால் தானே உங்களுக்கு இதுவாகும். ஸோ ஸ்லோவாக தான் எல்லாம் இதுவாகும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிற டைம் எல்லாம் வரும், நல்லதுக்கு. ஸோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு உடனே நமக்கு வந்து தப்பாக லிங்க் பண்ணக்கூடாது. ப டெம்பரரியாக பிரிஞ்சு நம்ம வந்து நம்மளுடைய கரியர் க்ரோத்துக்கோ இல்லை நம்மளுடைய பார்ட்னரோடைய கரியர் க்ரோ க்ரோத்தோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய டைம் வரும். அதெல்லாம் நல்லா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நல்லா உழைச்சிங்கன்னா அடுத்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சதுன்னு நீங்கள் அதனுடைய இதை நல்லா அனுபவிக்கலாம். சரியா? மற்றபடி நம்ம we covered almost ஒரு ரவுண்ட் ஒரு சர்க்கிள் கவர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ இன்கேஸ் யாருக்காவது ரொம்ப priority பேசிஸில் உங்களுடைய பர்த் சார்ட் அனலைஸ் பண்ணோன்னா நான் லிங்க் இது கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் உடனே ரெஸ்பான் எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப ப்ரையாரிட்டி இருந்ததுன்னா இன்கேஸ் உங்களுடைய கேஸ் பை கேசஸில் நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். சரியா? மற்றபடி ஆல் the best. இந்த இந்த வருஷம் நல்லா போகிறதுக்கான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கணும். God bless you. Bye.